தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்துள்ள சீமானின் தம்பி பேராவூரணி அண்ணன் திலீபன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியோட முன்னிலையில் அதிமுகவில் இணைஞ்சிருக்காரு. இந்த விஷயம்தான் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவிட்டு இருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கிற முழு விவரமும் நமக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு பக்கம் அண்ணன் திலீபனை திட்டுவதோ இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்களை சந்தேகப்படுவது அப்படிங்கிற வழக்கம் போல பாணியிலே வந்து பார்த்திங்கன்னா குடிதேசியவாதிகள் மட்டும் இல்லாமல் பலரும் வந்து அண்ணன் சீமான் மீது சேர்த்து வைத்திருந்த அனைத்து வன்மங்களையும் கக்குவதற்கு சரியான ஒரு நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்து இந்த நேரத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவர்களுக்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்காமல் தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு நம்ம நோக்கி கடந்து போகணும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணன் திலீபன் அவர்கள் வந்து கட்சியோட தொடக்க காலகட்டத்தில் இருந்தே ரொம்ப அதிகமாக உழைச்சிருக்காரு. அதை யாரும் மறுக்க முடியாது. கடைசியாக ஒரு சில மேடைகள்லாம் அவர் சரியாக பார்க்க முடியல அப்படிங்கிறது தான் பலரும் வைத்த ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அதன் பிறகு இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துல போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தருது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது என்னன்னே புரியல, என்ன காரணங்கிறதும் நமக்கு தெரியல. அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வரும். அதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். அது வரைக்கும் எல்லாரும் காத்திருக்கணும். அதை விட்டுட்டு இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அவதூறுகளை பரப்புவதோ நாம் தமிழர் கட்சி எப்போவுமே இப்படி தான் பண்ணுது அப்படிங்கிறதையோ சொல்லக்கூடாது. ஏனென்றால் இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ்காந்தி வெளியேற்றப்பட போதும் கல்யாண சுந்தரம் வெளியேற்றப்படும் போதும் எல்லாரும் பேசினாங்க. ஆனால் கடைசியில் இருவரும் எங்கே போய் சேர்ந்தாங்க, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதே போல் திலீபன் அவர்களும் என்ன செய்வார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் அவரை வெளியேற்றியதாக எந்த ஒரு அறிக்கையும் அந்த மாதிரி இதுவரைக்கும் தெரியவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அண்ணன் சீமான் தான் வெளியேற்றினாரா இல்லை அவரே வெளியேறினாரா அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் தெரியும். அதற்குள்ளே வந்து வன்ம குழுக்களோடு சேர்ந்து எதையும் வந்து பேசுவது அப்படிங்கிறத அறவே தவிர்க்கணும். அது வந்து கட்சிக்கு எந்த வகையிலும் சரியான ஒரு பாதைக்கு கொண்டு செல்ல வழிவகுக்காது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அவர் கட்சியை விட்டு விலகி இருக்காரு அப்படிங்கிற தகவல் மட்டும் இப்பொழுது வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி முன்னிலையில் அவர் வந்து இணைந்திருக்கார். அவ்வளவுதான் வந்து இப்போதைய தகவலாக இருக்கும் பட்சத்தில் அதை மட்டுமே புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒன்று நடந்திருக்குங்கிறத மட்டும்தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர இதை காரணமாக வைத்து பேசக்கூடிய பலருக்கும் பதில் சொல்வதோ இல்லை அவர்கள் வந்து திட்டுவதற்கு நாங்கள் எதிர்வாக ஏதாவது பேசுகிறோம் அப்படிங்கிற பேரில் அவர்களை காயப்படுத்துவதும் நம்மளுடைய நோக்கம் கிடையாது அப்படிங்கிறத இந்த காணொலி மூலயமா நான் பதிவு செய்துக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் பின்னூட்டத்தில் தெரிவிங்க.